இது மனித வரலாற்றின் சாதாரண கதை அல்ல. இது தர்மம் அதர்மத்தை வெற்றி கொண்ட தருணம். இலங்கையின் எரியும் மணலில் ராமனும் ராவணனும் மோதிய அந்த கணம் யுகங்களாய் நினைவில் நிற்கும் வீரத்தின் கதை. சீதையை பறித்து சென்ற ராவணன் அகம்பாவத்தில் மூழ்கிய அசுரராஜன். ஆனால் ராமன் தன்மையை இழக்காமல் தார்மீகத்தை காக்க போருக்கு தயாரானார். அந்த நேரத்தில் இருளின் அடித்தளத்தில் ஹனுமான் அகிராவணனை எதிர்கொள்கிறார். மெழுகுவர்த்தியாய் பச்சை தீ எரியும் அந்த அண்டர்வேர்ல்டில் ஹனுமானின் ஒவ்வொரு அடியும் பூமியை நடுக்க வைக்கின்றது. மற்றொரு முனையில் மாயையின் அரசன் இந்திரஜித் முகம் தெரியாமல் தாக்கும் ஷேடோ வாரியர். அவரை எதிர்கொள்ளும் லட்சுமணன் தெய்வீக அம்புகளால் மாயையை தகர்த்தெறிகிறார். ஒவ்வொரு அம்பும் ஒரு உண்மை, ஒவ்வொரு அடி ஒரு தீர்ப்பு. இவற்றின் உச்சியில் ராமன் பிரமாஸ்திரத்தை ஏவி நிற்கிறார். காற்றே நின்றுவிடும் அந்த தருணம். 10 தலைகளின் கர்ஜனையில் மூழ்கும் ராவணன் ஒரு நொடிக்கு உலகமே மூச்சுவிட மறக்கிறது. தர்மம், தைரியம், உண்மை இந்த மூன்றும் சேர்ந்து எடுத்த வெற்றி Ramayanத்தின் மகத்தான இறுதி பாடம். அதர்மம் எவ்வளவு வலிமையாக இருந்தாலும் ஒரு சிறு தீப்பொறியாக வந்த சரியான தருணத்தில் தர்மம் அதை எரித்தழித்துவிடும். இதுவே Ramayanத்தின் போரின் குரல், எக்காலத்துக்கும் ஒலிக்கும் சத்தியத்தின் பெருமை.